இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனி இருபத்தி ஆறு ஜூலை வியாழக்கிழமை. இன்று பௌர்ணமி, மூல நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சிலிருந்து ஒன்று பதினஞ்சு வரை. மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்று முப்பதிலிருந்து மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஊக்கம், ரிஷபம் அமைதி, மிதுனம் ஈகை, கடகம் ஓய்வு, சிம்மம் மறதி, கன்னி ஜெயம், துலாம் தடங்கல், விருச்சிகம் பகை, தனுசு பரிசு, மகரம் தடை, கும்பம் வரவு, மீனம் ஆசை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.